ஆன்மீக அன்பாக காலை வணக்கங்கள். இன்று விசுவாவசு தமிழோட கார்த்திகை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி, விருச்சிக மாதம் சரத் ருது தட்சிணாயனத்தில் இன்று ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மாதம் செவ்வாய்க்கிழமை. இன்று மேல் நோக்கு நாள். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்திலிருந்து எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. இன்றைய கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மாலை மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. இன்றைய குளிகை மதியம் பன்னிரெண்டு மணிலிருந்து ஒன்று முப்பது வரை. இன்றைய யமகண்டம் காலை ஒன்பது மணிலிருந்து பத்து முப்பது வரை. இன்றைய சூலம் வடக்கு திசை, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி பதினெட்டு நிமிடங்கள். இன்றைய திதி இன்று இரவு எட்டு நாற்பத்தி ஒன்று வரை பஞ்சமி, சஷ்டி. இன்றைய நட்சத்திரம் இன்று காலை எட்டு ஐம்பத்தி ஐந்து வரை பூசம், பின்பு ஆயில்யம். இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். இன்றைய கரணம் இன்று காலை ஒன்பது பதினாறு வரை கௌளவம், பின்பு இரவு எட்டு நாற்பத்தொன்று வரை தைத்துளம், பின்பு கரசை. இன்றைய நேத்திரம் இன்று முழுவதும் இரண்டு கண்கள். இன்றைய ஜீவன் இன்று காலை எட்டு இருபத்தொம்போது வரை முழு வாழ்க்கை, பின்பு உயிரற்றவை. இன்றைய ராசி பலன் பார்த்தீங்களா? இன்றைக்கி இன்றைய கிரக அமைப்பும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கடகத்தில் வந்து குரு பகவான், சந்திர பகவான், சிம்மத்தில் கேது பகவான், விருச்சிகத்தில் சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், தனுசில் செவ்வாய் பகவான், கும்பத்தில் வந்து ராகு பகவான், சனி பகவான். இன்றைய ராசி பலனில் மேஷ ராசி என்பவர்களுக்கு ஒரு ஒரு செயலும் எல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் பெருமைப்படக்கூடிய ஒரு பெருமை கொள்ளக்கூடிய ஒரு செயல் அமைப்பது. உறவினர் மத்தியிலையும் நண்பர்கள் மத்தியிலும் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு ஒரு நற்செயலும் உங்களுக்கு ஒரு பெருமையை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. ரிஷபராசின்னு பார்த்தீங்கன்னா இந்த கல்வி சார்ந்த அன்பர்கள்லாம் கொஞ்சம் மாணவர்கள், கல்வி சார்ந்த உள்ளவங்களாம் கொஞ்சம் கல்வியில் கொஞ்சம் போட்டி போட்டு படிக்க வேண்டிய ஒரு காலகட்டம். அது எந்த எக்ஸாம், நீட்டு, ஜேஇயோ இது மாதிரி எந்த எக்ஸாமோ டென்த்தோ ப்ளஸ் டூ எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் மாணவர்களிடம் சக போட்டியாளரும் கொஞ்சம் போட்டி போட்டு நீங்கள் கல்வி பயிலக்கூடிய ஒரு கா காலகட்டம் உங்களுக்கு. அதே மாதிரி தொழில் சார்ந்த விஷயத்துலையும் கொஞ்சம் போட்டி போட்டு தான் முன்னேறக்கூடிய ஒரு போட்டி நிறைந்த நாளாக இந்த அமைகிறது. மிதுனராசி நமக்கு செய்யக்கூடிய செயல் வந்து பார்த்திங்கன்னா எடுத்தங்கோத்தம் பேசவும் கொள்ளாமல் எந்த இடத்துல எதை பேசணும், எதை எப்போ செய்யணுன்ற கொஞ்சம் விவேகத்தோடு செயல்பட்டால் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். நண்பர்கள் மத்தியில் கொஞ்சம் நல்ல ஒரு அந்யோன்யம் ஏற்பட போகுது உங்களுக்கு. கடகராசின்னு பார்த்தா கொஞ்சம் எந்த விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா அது முடியும் அது முடியும்னு நம்ம நினச்சிட்டு போவோம், அது போகணும்னு சாதிச்சிடலான்னு. அது தொழில் சார்ந்த விஷயத்துலையும் சரி, உங்களுடைய சில முதலீடுகள் செய்வதும் சரி, சில உங்களுடைய ஆர்டர் எடுப்பதும் சில சில விஷயங்களை கொஞ்சம் ஏமாற்றங்களை கொஞ்சம் கொடுக்கக்கூடிய நாளாக இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. சிம்மராசி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்த வாய்ப்பை வந்து தவற விட்டுட்டு, இன்றைக்கி தேடி வந்த வாய்ப்பை தவற விட்டு ஐயோ இந்த வாய்ப்பை விட்டுட்டு மேடி பேடி வருந்தக்கூடிய ஒரு நாள் அமைப்பதனால் எந்த விஷயமா இருந்தாலும் யோசித்து அதை ஏற்றுக்கொள்ள வேணாம். ஒரு ஒரு ரெண்டு முறை கலந்து ஆலோசனை முடிவெடுங்க. ஒரு வாய்ப்பு வந்த பிறகு அதை நீங்கள் அந்த வாய்ப்பை தவற விட்டுட்டு திரும்ப வருத்தப்படக்கூடிய ஏற்பட கொஞ்சம் கவனமாக இருங்க. கன்னியாசனி பார்த்து வச்சுக்கலாம், தேவையில்லாமல் பணி செய்கிற இடத்துலையோ ஒரு நிமித்தம் நிமித்தம் தேவையில்லாமல் பேசி உங்களுடைய கொஞ்சம் கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயலை செய்வாங்கனால கொஞ்சம் அமைதியாக இருப்பது உங்களுக்கு ஒரு சிறந்த நாளாக அமைகிறது. உங்களுக்கு துலாம் சனி பார்த்தா நல்ல ஒரு மகிழ்ச்சியோடு உறவினர் விஷயங்கள், நண்பர்கள் விஷயங்கள், கொஞ்சம் சுப விசேஷங்கள் கலந்து கொள்ளக்கூடிய சுப விஷயங்கள் வீட்டிலே நடக்கக்கூடிய ஒரு அருமையான நாளாக இன்று அமைகிறது. விருச்சிகத்தை பார்த்தீங்கன்னா ஒரு எந்த செயலாக இருந்தாலும் கொஞ்சம் ஈஸியாக முடியாது, உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியிருக்கும். கஷ்டப்பட்டாலும் அந்த வேலையால் ஒரு பயனும் ஒரு முன்னேற்றமும் ஒரு லாபமும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க போகுது. ஓகேங்களா? தனுசு ராசி பார்த்து வச்சுங்களேன், நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு கோயிலுக்கு போகிறதுக்கு, பீச்சுக்கு போகிறதுக்கு, குலதெய்வத்துக்கு போகிறதுக்கு, நல்லா ஒரு ஃபங்க்ஷன் போகிறது போல் ஒரு மகிழ்ச்சி நிறைந்த ஒரு குதூகலமான நாளாக உங்களுக்கு இன்று அமையப்போகிறது. உங்களுக்கு மகராசின்னு பார்த்தா கொஞ்சம் அமைதியாக இருங்க. அந்த அமைதியே உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தையும் ஒரு பெருமையும் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்க போகுது. உங்களுக்கு கும்பராசியை பார்த்தா உங்களுக்கு வந்து கும்பத்தில் சனி ராகுவும் இருக்கிறதுனால கொஞ்சம் பிரம்மாண்டத்தை செய்வீங்க நீங்கள். அதனால் கொஞ்சம் செய்கின்ற விஷயத்தில் கொஞ்சம் பயபக்தியோடு கொஞ்சம் யோசித்து செய்வது உங்களுக்கு சிறப்பு. மீனராசின்னு பார்த்தோன்னு உங்களுக்கு இரண்டு ச சனி பகவான் இருக்கார் உங்களுக்கு. அதனால் ஜென்மசனி வரப்போது அகலக்கால் வைக்காதீங்க. ரொம்ப பேராசைப்பட்டீங்கன்னா பெரும் நஷ்டத்தை நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அமையும். கொஞ்சம் ஒரு ஒரு செயலையும் கொஞ்சம் கவனமாக இருப்பது சிறப்பு. அனைத்து ராசி அன்பர்களுக்கும் இந்த நாள் ஒரு இனிய நாளாக, ஒரு வெற்றி நாளாக நான் நினைக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.